அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டது போல் போதைப்பொருள் பாவனை என்ற கட்டடத்தின் மூடிய இரும்பு கதவுகளை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோதுதான் இது எவ்வளவு பலம் வாய்ந்த சாம்ராஜ்யம் என்பது தெரிய வந்தது. அந்த இரும்பு கதவை மூடிவிட்டு திரும்பாமல் அந்த சாம்ராஜ்யத்தை தகர்த்தெறிய அரசாங்கம் தீர்மானித்தது. பாதுகாப்பு படைகளால், நீதித்துறையால் மட்டும் இந்த சாம்ராஜ்யத்தை தகர்க்க முடியாது. பொதுமக்களின் ஆதரவும் சமயத் தலைவர்களின் ஆசீர்வாதமும் அரசு துறையின் ஒத்துழைப்பும் பாதுகாப்பு படைகளின் பங்களிப்பும் இதற்கு தேவை என்றபடியால் தான் ஒரு தேசிய இயக்கத்தை விஷ போதைப் பொருளுக்கு எதிராக உருவாக்க அரசாங்கம் தீர்மானித்தது. இது நாளை சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் அரங்கேறுகின்றது. விஷ போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக அரசாங்கம் ஏன் இவ்வளவு தீவிரமாக இருக்கின்றது? பழைய அரசாங்கம் போன்று இதை கண்டும் காணாமல் இருந்தால் என்ன? என்பிபி அரசாங்கத்தின் பிரதான குறிக்கோள் வளமான நாடு, அழகான வாழ்க்கை. விஷ போதைப் பொருட்கள் நிறைந்துள்ள ஒரு நாட்டில் இந்த குறிக்கோளை அடைய முடியுமா? இலங்கையின் தொழில் படையணி கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தி நான்கு லட்சம் ஆகும். இந்த ஆண்டு முதல் பத்து மாதங்களில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபது பேர் போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான தரவுகளை ஆராயும் போது ஆண்டுக்கு ஆண்டு இந்த கைதுகளின் தொகையில் அதிகரிப்பையே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே போதைப் பொருள் பாவனையினால் மொத்த தொழில் படையணி குறைந்து செல்லும் நிலையே காணப்படுகின்றது. இது நாட்டில் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே நாட்டின் பொருளாதாரம் உறுதியாக வளர வேண்டுமானால் போதைப்பொருள் பாவனையை தடுக்க வேண்டும் என்பது உறுதியாகின்றது. இதற்கு மேலாக ஒரு குடும்ப அங்கத்தவர் போதைப்பொருளுக்கு அடிமையானால் அந்த முழு குடும்பத்தினதும் மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம் குலைந்து பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் நிறையும் ஒரு நிலைமை தவிர்க்க முடியாததாகின்றது. இது குடும்பத்தின் இதயமாக திகழும் தாய் குலத்தின் கண்ணீர் கதையாக மாறுகின்றது. போதைப் பொருளுக்கு அடிமையான கணவர், பிள்ளைகளால் பெண்கள் படும் துயரங்கள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஆகவே பெண்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் வேண்டுமென்றால் போதைப் பொருட்கள் பாவனையை தடுக்க வேண்டும். இளைய சமுதாயம் கல்வியில், விளையாட்டுத் துறையில் முன்னேறினால்தான் நாட்டில் அபிவிருத்தி சாத்தியமாகும்.
பாடசாலை மாணவரிடையே பரவி வரும் போதைப்பொருள் பாவனை கல்வி விளையாட்டுத் துறையில் நாம் அடைய வேண்டிய வெற்றிகளை தகர்க்கின்றது. கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் சுமார் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்டுள்ளதாக அறியப்படுகின்றது. ஆகவே போதைப்பொருள் பாவனையை முற்றாக தடுக்கும் நடவடிக்கைகளினால் மாணவ சமுதாயத்துக்கு பாரிய நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே இந்து சமுத்திரத்தின் முத்து என்று வர்ணிக்கப்பட்ட எமது நாட்டில் சுபீட்சத்தை ஏற்படுத்த என்பிபி அரசாங்கம் மேற்கொண்டுள்ள விஷ போதைப்பொருள் பாவனைக்கு எதிரான தேசிய இயக்கத்துக்கு இன, மத, மொழி பேதங்களை கடந்து நாம் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதே எமது தலையான கடமையாகும் என்று உறுதியாக கூறலாம். போதைப்பொருள் பாவனையை எமது தாய் நாட்டிலிருந்து முற்றாக களைய உறுதி பூணுவோமாக.